கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இது வந்து ஒரு சாட்சி, சரியா? கர்த்தர் வந்து என்னோட சொற்பனத்தினூடாக பேசிய ஒரு சாட்சி. அந்த சொற்பனத்தில் கர்த்தர் என்னோடு பேசின வார்த்தை, நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், சரியா? அதாவது அந்த சொற்பனத்தில் இரண்டு பெண்கள், சரியா? இரண்டு பெண்கள், ஒரு நாலஞ்சு ஆண்கள். ஆனால் அவங்க யார், அவங்களோட பேர் என்ன சொல்லி நான் சொல்ல விரும்பலை. அதே போல் அவங்களோட மனசை காயப்படுத்தணும்னு சொல்லி நான் விரும்பலை, சரியா? அந்த பெண்களில் ஒரு பெண் வந்து எனக்கு தெரிஞ்ச பெண், மற்ற பெண் வந்து முகந்தெரியாத பெண், ஒரு புது பெண், சரியா? அந்த முகந்தெரியாத அந்த புது பெண் அந்த மற்ற பெண்ணுக்கிட்ட என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறா, சரியா? தப்பு தப்பாக சொல்லி என்னை கொலை பண்ணுறதுக்காக பல சூழ்ச்சிகள் செய்கிறாங்க, எனக்கு விரோதமாக செய்கிறாங்க, பல காரியங்கள் செய்கிறாங்க. அப்போ அந்த முகந்தெரியாத பெண் வந்து என்னை பற்றி தப்பு தப்பாக பேச பேச இந்த பெண்ணும் அந்த மற்ற ஆண்களும் வந்து என் மேலே கோபம், கடுமையாக கோபம் கொள்கிறாங்க. அப்போ கோபம் வந்து எனக்கு அடிக்கிறாங்க, சரியா? கம்பால் தடியால் எல்லாம் வந்து எனக்கு அடிக்கிறாங்க. அப்போ அடிக்கிட்டு சொல்கிறாங்க, நீ வந்து உன்னோட உயிரை வந்து காப்பாற்றினது இயேசு தான், அதனால தான் நீ சேர்ச்சிக்கு போயிருக்க என்று சொல்லி அடிக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, சரி உன்னை வந்து இயேசு காப்பாற்றினது உண்மைன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்து உன்னை கொல்ல போகிறோம், உன்னோட இயேசுவை கூப்பிடு, உன்னோட இயேசுவை கூப்பிடு, அவர் வந்து உன்னை காப்பாற்றுறாரான்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு எனக்கு விஷம் தாராங்க, இதை குடி, நீ சாக போகிற, ஆனால் உன்னோட இயேசு வந்து உன்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் இயேசு மேலே கர்த்தர் மேலே பாரத்தை போட்டுட்டு கர்த்தர் என்னோடு இருக்கிறாருன்னு சொல்லி நம்பிட்டு அந்த விஷயத்தை குடிக்கிறேன். அந்த விஷயத்தை குடிக்கிறேன், நான் சாகலை, சரியா? அவங்க விஷத்தை தந்தாங்க, நான் குடிக்கிறேன், ஆனால் நான் சாகலை, அப்படியே நிற்கிறேன். இவங்க பார்த்தாங்க, இவங்களுக்கு ஆச்சரியமாக போயிட்டு, என்னடா விஷம் குடித்தவன் சாகலை அப்படி நிற்கிறான் அப்படின்னு சொல்லி. பிறகு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், பெரிய ஈட்டி இருக்குதானே அம்பு, அதால் என்னை குத்த வராங்க, சரியா? ஒரு நாலஞ்சு அம்பு ஈட்டி, அதால் அவங்களோட புல் பழத்துக்கு என்னை குத்த வராங்க, சரியா? நான் அந்த டைமில் என்ன செய்கிறேன்னு சொன்னால், வானத்தை அண்ணாந்து பார்த்து ரெண்டு கையையும் வானத்துக்கு நேராக நீட்டி, ஏசப்பா கர்த்தாவே ஆவியானவரே எபினேசரே என்று சொல்லி உரத்த சத்தத்தில் கத்துறேன், சரியா? வானத்தை பார்த்து கத்துறேன். அப்போ அந்த டைமில் வானத்தில் நிறைய மேக கூட்டமாக இருக்குது, சரியா? நிறைய மேக கூட்டமாக இருக்குது. அந்த மேகத்தை பிளந்து கொண்டு ஒரு வெளிச்சத்தோட கர்த்தர் வந்து வெளிப்படுறார். ஆமே, கர்த்தர் வந்து வெளிச்சத்தோட வெளிப்படுறார். வெளிப்பட்டு அப்போ எனக்கு சொல்கிறார், சரியா, நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறார். சரி, கர்த்தர் நம்மளோட இருக்கார் தானே அப்படி நம்பிட்டு நான் கண்ணை மூடிட்டு வானத்துக்கு நேராக அப்படியே கையை விரித்து கொண்டே நிற்கிறேன். இவங்க அவங்களோட பல நல்ல அவங்களோட புல் பலத்தோட ஓடி வராங்க அந்த ஈட்டியால் என்னை குத்துறதுக்கு. சரியா, ஓடி வந்து குத்திருக்காங்க. அந்த ஈட்டியால் என்னை குத்திருக்காங்க. ஆனால் அந்த ஈட்டி என்னை சேதப்படுத்தலை. ஆமேன். அந்த இடத்துல இவங்க வெக்கப்பட்டு போனாங்க. ஏன்னு சொன்னால் இவங்க வந்து எனக்கு அந்த எஞ்ச அம்பு வந்து நாலா பக்கமும் சைட்டாக போயிருக்கு எனக்கு சைட்டால். ஆனால் என்ன சேதப்படுத்தலை. ஆமேன். அப்போ அந்த இடத்துல இவங்க வெக்கப்பட்டாங்க, வெக்கப்பட்டிருக்காங்க. சரியா, நம்ம இவ்வளவு செஞ்சும் இவனுக்கு இவ்வளோ ஆக்கின செஞ்சும் இவன் சாகலை, இவன் உயிரோடு தான் இருக்கான், இவனுக்கு எதுவும் செய்ய முடியலைன்னு சொல்லி அந்த இடத்துல வெக்கப்பட்டாங்க. ஆனால் கர்த்தர் அந்த இடத்துல என்ன காப்பாத்தினார். ஆமேன். கர்த்தர் நல்லவர். சரியா, கர்த்தர் சொன்ன வார்த்தை, நீ பயப்படாத நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொன்ன அந்த வார்த்தை வேதாகமத்தில் இருக்குது அந்த வசனம். சரியா, அது பார்ப்போமா? என்னன்னு சொன்னால் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் இருக்குது, அதை பார்ப்போம். ஓகே, ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பதினாலாவது வசனம் வரைக்கும் பார்ப்போம் என்ன சொல்லுதுண்டு. சரியா, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி இலட்சை அடைவார்கள், உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்னோடே போராடியவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார்.
பார்த்தீங்களா? என்னோட தரிசனத்தில் காட்டப்பட்ட அத்தனையும் இந்த வசனம் சொல்லுது. சரியா? நம்ம இன்னைக்கு ஒரு ஆபத்தில் இருக்கிறோம். சரியா? கத்தர பிள்ளைங்க நாம ஒரு ஆபத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக கத்தரை நோக்கி கூப்பிடுங்க. சரியா? கத்தர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார், நம்மளை காப்பாற்றுவார். அந்த இடத்துல கத்தரங்கிட்ட சொன்ன வார்த்தை என்னன்னா, நீ பயப்படாத, நான் உன்னோட இருக்கிறேன் என்று தான் சொன்னார். சொல்லி தானே ப பலப்படுத்தினார். சரியா? பலமாக இருந்தேன், திடமானதாக நின்றேன். சரியா? ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க எனக்கு அவ்வளோ அடித்து ஆக்கினப்படுத்தி வேலை செஞ்சாலும் என்னோட உடம்புல வந்து ஒரு காயம் இல்லை, ஒரு ரத்தம் இல்லை, என்னோட உடம்புல வந்து ஒரு வலி வேதனை எதுவுமே இல்லை. சரியா? கர்த்தர் சொல்லிட்டாரு, நான் உன்னோட தான் இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுற, நான் உன் தேவன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லிட்டாரு. சரியா? அதனால நான் பயப்படலை, நான் திடமான தான் நின்றேன். சரியா? கர்த்தர் என்னோட தான் இருக்கிறார். ஆமென். கண்டிப்பாக நிச்சயமாக வந்து கர்த்தரை விசுவாசிங்க. சரியா? கர்த்தரை விசுவாசிங்களா இருந்தால் கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். சரியா? கர்த்தர் ஒருபோதுமே நம்மளை வந்து எந்த ஒரு ஆபத்திலையுமே விடமாட்டார். சரியா? கர்த்தரை விசுவாசிங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடியவராக இருக்கிறார். கண்டிப்பாக ஒரு போதும் கர்த்தர் உங்களை கைவிடுவதில்லை. கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் நிச்சயமாக நம்மளை கஷ்டத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து, ஆபத்திலிருந்து விடுவிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆமென்.